கோடைக்காலம் முடிந்து மழைக்காலம் வரப்போது. நாம் உணவுகளை எல்லாம் சேகரிக்க வேண்டும். மழைக்காலத்துக்கு புதிதாக வீடு கட்ட வேண்டும். இந்த மழைக்காலத்துக்கு இந்த வீடுகள் எல்லாம் தாங்காது. நாம் விரைவில் எல்லா வேலையும் முடித்தாக வேண்டும் என்று சோனா குருவி கூறிக்கொண்டிருந்தது. அம்மா, உணவை தேடி வெளியே செல்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சமத்து குழந்தைகளாக வீட்டில் விளையாடி கொண்டிருங்கள். சரியா சாரா? நான் பக்கத்து வீட்டு லூசி ஆண்டி கூட சென்று மரக்கட்டைகள் எல்லாம் சேகரிக்க போகிறேன். நீங்கள் வீட்டில் விளையாடி கொண்டிருங்கள். உங்களுக்கு சாண்ட்விச் செய்து வைத்திருக்கிறேன். நீங்கள் நன்றாக சாப்பிட்டு விளையாடுங்கள். அக்கா, பாலை இங்க போடு, நான் அடிக்கிறேன் வேகமா. நீயும் நல்லா விளையாடு தம்பி. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடாம நல்லா விளையாடலாம் அம்மா வர வரைக்கும். சரியா தம்பி? நல்ல தம்பி, எனக்கு பிடிச்ச தம்பி. சோனா குருவி உணவை தேடுவதற்காக காட்டுக்குள் சென்றது. காலு, உங்களுக்கு மா காலை உணவாக உங்களுக்கு இட்லி செஞ்சிருக்கேன். நல்லா சாப்பிடுங்க காலு. குமாரி, நீ என்னத்துக்கு இட்லிலாம் செஞ்சு கஷ்டப்படுற? பக்கத்து வீட்டு பறவை வீட்டுக்கு போனால் நம்மளுக்கு இலவசமாகவே உணவு கிடைக்கும். அந்த பறவை வீட்டுக்கு போய் உணவு எடுத்துட்டு வரத்தானே குமாரி? இட்லி பூ போல இருக்குது குமாரி. நம்ம நதிக்கரைக்கு போயிட்டு காற்று வாங்கிட்டு வரலாம். நீயும் வா குமாரி. காகங்களே, எங்களுக்கு உதவி செய்யுங்கள். இந்த கோடைக்கால வெயிலில் வாடி போயிருக்கிறோம். எங்களுக்கு நதியிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து ஊற்றுங்கள். அட, இந்த மரங்கள் தொல்லை வேற தாங்க முடியவில்லை. நாங்களே நதிக்கரைக்கு காற்று வாங்கலாம் என்று வந்தோம். நீங்கள் எங்களை தண்ணீர் ஊற்ற சொல்கிறீர்கள். நாங்களே பெரிய சோம்பேறிகள். நாங்களே உங்களுக்கு தண்ணி ஊற்ற வேண்டும். மஞ்சள் பறவையே, எங்களுக்கு தண்ணீர் கொஞ்சம் ஊற்று. மஞ்சள் பறவையே, எங்களுக்கு உதவி செய். இது கோடைக்காலம் என்பதால் எங்களுக்கு மிகவும் த தண்ணீர் தேவைப்படுகிறது. எங்களுக்கு உதவி செய். சோனா குருவி தண்ணீர் நதியிலிருந்து எடுத்து ஊற்றியது. பறவைகள் மழை காலத்திற்கு வீடு கட்டுவதற்காக மரக்குச்சிகளை எடுத்து சென்றது. ரோசி, சீக்கிரமா வீட்டுக்கு போ. என் குழந்தை பசியோடு இருப்பான். அதுக்கு உணவு அவனுக்கு உணவு தரணும். சீக்கிரம் வீட்டுக்கு போ. மழை வர வர மாதிரி இருக்கு ரோசி, சீக்கிரமா போ. இரண்டு பறவைகளும் தங்கள் வீட்டை நோக்கி சென்றன. தங்கள் வீட்டில் குழந்தைகள் தனியாக இருப்பார்கள். அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று இரண்டு பறவைகளும் பறந்தே சென்றன.
சோனா, நாங்கள் மழை காலத்திற்காக குச்சிகளை எல்லாம் சேகரித்து விட்டோம். விரைவில் வீடு கட்ட வேண்டும். நீயும் குச்சிகளை எல்லாம் சேகரித்து விட்டாயா? வீடு கட்ட வேண்டும். மழை காலத்திற்கு நம்மளோட வீடெல்லாம் தாங்காது. நானும் கொஞ்சம் குச்சிகளை மரக்கிளைகளை எல்லாம் சேகரித்து வைத்துள்ளேன். விரைவில் வீடு கட்ட வேண்டும். காலு, உங்க பார்த்தீங்களா? சோனா குருவி மட்டும் தனியாக வருது. அது ஏதோ திட்டம் தீட்டிக் கொண்டு வருகிறது. அது தனியாக இருந்தாலே ஏதோ திட்டம் தீட்டுகிறது. நாம் மறைந்திருந்து பார்க்கலாம் அந்த சோனா குருவி என்னதான் செய்கிறது என்று. நதி தேவதை சோனா குருவி முன் தோன்றியது. உனக்கு என்ன வேண்டும் பறவையே? உனக்கு நீ மரங்களுக்கு எல்லாம் உதவி செய்கிறாய், நான் உனக்கு ஏதாவது உதவ வேண்டும் என்று நதி தேவி கூறியது. எனக்கு வீடு வேண்டும் என்று சோனா குருவி கூறியது. உடனே அதற்கு அழகான வீடு ஒன்று தந்தது நதி தேவதை. அங்கே பார்த்தீங்களா காலு, நாமளும் நதி தேவதை கிட்ட ஏதாவது கேட்கலாம். நதி தேவதை, எங்களுக்கு நகைய வேண்டும், கார் வேண்டும், எங்களுக்கு விரைவில் தா. இரு காகமும் சண்டை போட்டுக்கொண்டன. உடனே நதி தேவதை, நீங்கள் பொய் சொல்கிறீர்கள், உங்களை புழுவாக மாற்றுகிறேன் என்று புழுவாக மாற்றிவிட்டது. சோனா குருவிக்கு அழகிய மஷ்ரூம் வீடு கொடுத்தது நதி தேவதை. அந்த வீடை பார்த்து அவர்கள் நண்பர்கள் வியந்து போனார்கள். அட, சோனாவின் வீடா இது? இந்த வீடு இவ்வளோ அழகாக இருக்கிறது. உள்ள போய் சென்று பார்த்தால் எவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வீடு மழை புயலுக்கு எல்லா காலத்துக்கும் தாங்கும். இந்த வீடு அழகாக இருக்கிறது. காலு, நம்ம புழுவாக மாறி இரண்டு நாட்கள் ஆகிறது. நம்ம புழுவாக இந்த நதிக்கரையிலே நெளிந்து கொண்டிருக்கிறோம். என்ன செய்வது காலு? எனக்கு நெளிந்து நெளிந்து என் முதுகெல்லாம் வலிக்குது காலு. என்ன செய்வது? நமது பிள்ளைகள் நம்மளுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். நாம் எப்படி நம்மளோட உருவத்திற்கு மாறுவது காலு? காலு, பறவைகள் வர மாதிரி இருக்குது. நம்ம பில் புதருக்குள் சென்று ஒளிந்து கொள்ளலாம். இல்லை என்றால் நாம் பறவைகளுக்கு உணவாகி விடுவோம். ஒரு காலத்தில் நாம் புழுக்களை தின்று வாழ்ந்தோம். ஆனால் நாமளே இப்போ புழுக்களாய் இருக்கிறோம். இந்த பறவைகள் நம் தின்று விடுவதற்குள் நம் புதருக்குள் ஒளிந்து கொள்வோம். இந்த பறவை வேகமாக வருகிறது காலு, சீக்கிரமாக வாருங்கள், அந்த புதருக்குள் சென்று விடுவோம். நதி தேவதையை எங்களை காப்பாற்றுங்கள், மீண்டும் எங்கள் உருவத்தை கொடுங்கள் நதி தேவதையே. காகங்களே, மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். உங்கள் உருவத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். நதி தேவதையே, மிக்க நன்றி. எங்கள் உருவம் எங்களுக்கு கிடைத்து விட்டது. வீட்டுக்கு சென்று ஆட்டுக்கால் சூப்பு செய்து சாப்பிட வேண்டும். நெளிந்து நெளிந்து என் உடம்பெல்லாம் வலிக்குது காலு.